இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தான் முருகன் கோவிலுங்க. முருகன் கோவில்கள் அறுபடை வீடுகளாக பிரித்து இருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனிமலை. இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்கும் ஊர் தான் கணக்கன்பட்டி. இந்த ஊரில் இருக்கும் சித்தரை பற்றி இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தான் கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தரை பற்றி நம்ம இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. கணக்கன்பட்டி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயரானது பழனிசாமிங்க. இவர் தன்னுடைய பொது வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றுவார். இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே வைத்து கொண்டு இருப்பார். அந்த மூட்டையானது இதனால் மக்கள் அனைவருமே மூட்டை சாமி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூட்டையை சுமப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மூட்டையில் பாவங்களை அனைவருமே சுமக்கக்கூடிய பாவங்களை எல்லாமே இவர் சுமப்பதாகவும் ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதனை எங்கு சென்றாலுமே தூக்கி கொண்டே செல்வாராம். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தால் மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவாராம். கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்தி பிறகு ஜீவ சமாதியும் அடைந்து விட்டாராகவும் சொல்லப்படுகிறதுங்க. இவர் பல அதிசயங்களை நிகழ்த்திருக்காருங்க. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு கணக்கன்பட்டி சர்க்குருவை பிடிக்கும் அப்படின்னா கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி, கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி, கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி அப்படிங்கிறத வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கோவிலானது பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் வழியில் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 503 மீட்டர் உயரமும் இருக்குன்னே சொல்லலாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதி அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வருவதாங்க சொல்லப்படுதுங்க. இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபடும் அளவிற்கு மிகப்பெரிய ஆலயமாக மாறிவிட்டதுன்னே சொல்லலாங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு சில பேர் மட்டுமே இந்த கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தாங்க. ஆனால் இவரோட புகழானது நாடு முழுவதுமே பரவி இருக்கிறதுனால, உலகில் இருக்கும் அனைத்து மக்களுக்குமே பரவி இருக்கிறதுனால நிறைய கூட்டம் இங்கு வந்து கொண்டு செல்வதுன்னே சொல்லப்படுது.
அதே மாதிரி இந்த கோயிலுக்கு சென்று வந்தாலே ஒரு புத்துணர்ச்சி நம்மள தோன்றுங்க. பல பேர் பல கோயில்களுக்கு சென்றிருப்பீங்க. ஆனால் கூட இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு டைம் சென்று பாருங்கள். உங்களுடைய பலன்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் ஒரு 12 மணி அளவில் பூஜை நடக்கும். அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்றதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அந்த பூஜையில் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு செகண்ட் அப்படியே தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு மன நிம்மதியான ஒரு நிலையில் நம்மளுடைய மனமானது இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுகளுக்கு சென்று அங்கே சாப்பிட்டோம் அப்படின்னா தனி டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பாடு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அங்கே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் நிறையாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த அழுக்கு மூட்டை சாமியை கையில் வைத்து எப்போதுமே சுற்றி இவர் இருக்கிறதுனால இவரை பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருமே இவரை மூட்டை சுவாமி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. பழனியில் 2 பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று பழனி முருகன் கோவில், மற்றொன்று இடும்பன் கோவில். இவர் அந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தார். அப்போதானது ஒரு நாள் மரத்தடியில் அமைந்திருந்த பொழுது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறித்தார். அந்த காரோட உள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால இவங்க பழனி மலை முருகனை தரிசிக்க அவரை சென்றிருக்காங்க. அவங்கள கணக்கன்பட்டி சித்தரானது காரில் இறங்கி வர சொன்னார். அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் காரில் இருந்து இறங்கி வந்த பெண்மணியானது இடம் கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண்மணி என்ன செய்யறதுன்னு தெரியாமல், அந்த பெண்மணிக்கு வேறு வழி தெரியாமல் என்ன பண்ணுறது, ரோட்டிற்கு எதிரே உள்ள ஒரு கடையில் போய் பிரியாணி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதில் ஒரு சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்மணியானவள் சைவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பிரியாணினா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் என்ன செய்யறது, சித்தரோ வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் இந்த பிரியாணியை உன்னுடைய மகன்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணி தடுமாற்றத்தோட வாங்கி வந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. என்ன, அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனால் அந்த பொட்டணத்தில் இருந்ததோ சாம்பார் சாதமாக மாறிவிட்டது. இதனை பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு அந்த பெண்மணிக்கு. அவருடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்குமே கணக்கன்பட்டி சித்தரோட காலில் விழுந்து வணங்கி அவங்கள வழிபட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு அந்த வழியாக ஒரு காரானது வந்தது. உடனே அந்த வாய் பேச முடியாத அந்த பையனானது, அம்மா கார் வருது, ஓரமாக வாங்க அப்படின்னு உடனே சொன்னான். உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்தது சாம்பார் தரமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பையன் வாய் பேசாமல் இருந்தால் திடீர்னு வாய் பேசுகிறான், இது எல்லாமே இவரோட கணக்கன்பட்டியோட மகிமை தானாட்டங்குது அப்படின்னு அவங்க உணர்ந்து அவரோட காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்க மறுபடியும் அவங்க வீட்டுக்கு சென்றாங்க. இப்படி பல்வேறு அதிசயங்களை அவர் வாழும்போதே நிகழ்த்திருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை ஒருவரானது நிலம் வாங்க இவங்கிட்ட உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூச்சகமாக சொன்னார். உத்தரவு கேட்டு வந்தவங்க 2 நிலம் பார்த்துருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கில் இருந்திருக்கு, அதன் வழி கிழக்கு பார்த்து இருக்கிறதுக்கு. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சுவாமி சொன்னது இதைத்தான் சூச்சகமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு எண்ணிட்டு அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருக்காரு. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பல மாற்றங்கள் உண்டாகுங்க. இதை நீங்கள் சும்மா சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க, அனுபவத்தால் சொல்கிறேங்க. நிச்சயமாக இந்த கோயிலுக்கு ஒரு டைம் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாங்க. இவரோட ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலிகளை நன்றாக உங்களால் உணர முடியுங்க. பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ் வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளை போற்றி. இவங்க பல அதிசயங்களை மனிதரோடு மனிதராக வாழ்ந்து நிகழ்த்திருக்காருங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட கூடிய விரைவில் திருமணம் ஆகுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் போனோன்னே திருமணம் ஆகும் அப்படின்லாம் கிடையாதுங்க. தொடர்ந்து நீங்கள் 5-6 மாதம் நீங்கள் போயிட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பான பூஜைகள் இங்கே நடைபெறுங்க. அந்த பூஜைகளில் நீங்கள் கலந்து கொள்றதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே நிறைவேறுங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து அந்த கோயிலுக்கு சென்று பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுது. பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம்தான் கணக்கன்பட்டி. இங்கு மனிதரோடு மனிதராக வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டை சாமி என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தருங்க. இவர் சாய்பாபாவின் மறு அவதாரமாகவும் சொல்லப்படுது. இவர் வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்காரு அப்படின்னு எல்லாமே சொல்லப்படுதுங்க. இப்போது சமாதியாகிவிட்டார். இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயமாக மாற்றம் உண்டாகுங்க. இவரோட ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகள் நன்றாக உணர முடியுங்க. தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதி தாங்க. பழனி அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது ஆறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிகப்பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டியோட சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே தினந்தோறுமே பங்கு படையெடுத்த வண்ணம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. ஒரே நேரத்தில் 1000 வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவிற்கு இங்கு இடங்களானது அமைக்கப்பட்டிருக்காங்க. பழனியில் இருந்து கணக்கன்பட்டிக்கு 10 நிமிடத்திற்கு ஒரு முறை அரசு பேருந்துகளும் எந்த நேரமே இயக்கப்பட்டு கொண்டு இருக்குனுங்க.
இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுக்கு என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு சர்க்குருவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கப்படும். All views. Thank you.